வணக்கம் குழந்தைகளே, இன்று ஒரு நல்ல பாடம் சொல்லும் சிறிய கதை கேட்கப் போறோம். தொடங்கலாமா? நரி ஆமையை ஏமாற்ற வந்தது. ஆனா யார் யாரை ஏமாத்தினா தெரியுமா? கடைசி வரை பார். ஒரு நாள் ஒரு பெரிய காட்டில் ஒரு நரி வாழ்ந்தது. அந்த நரி எப்போதும் வேட்டையாடி சாப்பிட்டு இருப்பதுதான் அதன் வேலையாம். ஒரு நாள் அது குளம் பக்கம் போயிருந்தது. அங்க ஒரு சிறிய ஆமை தண்ணீரில் விளையாடிக் கொண்டிருந்தது. நரி நினைத்தது, ஹூம், இது நல்ல சாப்பாடு போல இருக்கு, இத பிடிச்சு சாப்பிடலாம். அது மெதுவா குளம் பக்கம் வந்து ஆமையை கூப்பிட்டது. ஏய் ஆமை, வா, வெளியே வா, உன்னோட தோழனாக வர ஆசை. ஆமை சிரிச்சு சொன்னது, நரி அண்ணா, நீ நல்லவன்தான், ஆனா நானும் அறிவுள்ளவன்தான், நீ என்னை பிடிக்க முயற்சிப்பே. நரி சற்று கோபத்துடன் சொன்னது, அப்படி நினைக்காதே, நான் உன்னோட தோழனாக மட்டும் வரேன். ஆமை சிந்தித்தது, இவனோட நட்பு நல்லது இல்லை, ஆனா ஒரு பாடம் கற்பிக்கணும். அது ஒரு திட்டம் போட்டது. அடுத்த நாள் ஆமை குளத்திலிருந்து ஒரு பெரிய கல்லை எடுத்து தன்னோட பின்புறம் வைத்துக்கொண்டு மேலே கொஞ்சம் மட்டும்தான் தன் உடம்பு தெரியும் மாதிரி நீரில் மூழ்கி இருந்தது. நரி வந்தது. அதை பார்த்ததும் கத்திட்டது, இப்போதான் வாய்ப்பு. அது வேகமா குதிச்சது. ஆனா அது கல்லா இருந்தது. நரியின் தலை கல்லில் மோதி பாம் என்று ஒலி எழுந்தது. நரி வலியில் அலறி ஓடிப்போச்சு. ஆமை சிரிச்சு சொன்னது, நீ யாரையும் ஏமாற்ற நினைத்தால் நம்மையே தான் ஏமாத்திக்கிறோம். அந்த நாளிலிருந்து நரி ஒருபோதும் ஆமையை தொந்தரவு செய்யவில்லை. இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது, அறிவு பலம். அறிவுள்ளவன் எந்த ஆபத்தையும் தாண்டி விடுவான். இந்த மாதிரி நல்ல நல்ல கதைகள் கேட்க விரும்பினா எங்க சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி நண்பர்களுடன் ஷேர் பண்ண மறக்காதீங்க.